ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவெம்பாவையுடைய பதினான்காவது பதிகத்தை பார்க்கலாம். காதார் குழையாட பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீதம் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளைத்தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அந்த கூந்தலில் அவர்கள் மலர்களை சூடியிருப்பதால் அந்த வாசனைக்காக வண்டுகள் வந்து சுற்றி ஆட, அந்த குளிர்ந்த நீரில் நீராடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழை பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானின் பெயரை சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவரது மார்பில் தழுவும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையங்களை அணிந்திருக்கும் தாயுமானவனாக விளங்கும் சிவபெருமானின் பதமலர்களை பாடி நீராடுங்கள். இந்த பாடலில் சிவபெருமானை தாயுமானவர் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். தாயுமானவர் என்று சிவபெருமான் பெயர் பெற்றதற்கு ஒரு காரணமும் உண்டு. தாயுமானவர் என்றால் தாயாக மாறியவர் என்று பொருளாகும். தனகுத்தன் என்ற வணிகனும் அவன் மனைவி ரத்னாவதியும் சிவபெருமானின் மிகப்பெரிய பக்தர்களாக இருந்தனர். ரத்னாவதி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். தனது பிரசவத்திற்கு உதவுவதற்காக தனது தாயை வர சொன்னார். துரதிருஷ்டவசமாக காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் தாயால் வர முடியவில்லை. கர்ப்பிணி பெண்ணின் வேதனையை பார்த்த சிவபெருமான் அவளது தாயின் வடிவம் எடுத்து பிரசவத்திற்கு உதவி செய்து வெள்ளம் குறையும் வரை அவளுடன் இருந்தார். இறுதியில் உண்மையான தாய் வந்தபோது தன்னுடைய உருவிலே இன்னொருவர் இருப்பதைக் கண்டு அவரும் அவர்களது மகளும் திகைத்து போனார்கள். அன்னையின் வடிவத்தில் வந்துள்ளது சிவபெருமான் தான் அவர்களுக்கு புரிந்தது. சிவபெருமான் அன்னையின் ரூபத்தை எடுத்ததால் தாயுமானவர் அல்லது மாத்ருபூதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தாயுமானவருக்கு திருச்சிராப்பள்ளியில் கோயில் உள்ளது. இந்த நிகழ்வை பார்க்கும்போது சிவபெருமானுடைய கருணை மிக பெரியதாக தோன்றுகிறது. தன் பக்தர்களுக்கு ஒரு குறை என்றவுடன் தாயாக மாறி உதவியுள்ளார் சிவபெருமான்.
இப்பொழுது இந்த பாடலின் உட்கருத்தை பார்க்கலாம். குளிக்கும் போது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நமச்சிவாய சிவாய நம என்ற நாமங்களே நாவிலிருந்து வர வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.